திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 61வது திருப்பதிகம். தலம் திருவெண்காடு. பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். உண்டாய் நஞ்சை உமையோர் பங்கா என்று உள்கி தொண்டாய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் அறுப்பான் எந்தை ஊர் போலும் வெண்தாமரை மேல் கருவண்டு யாழ் செய் வெண்காடே. நாதன் நம்மை ஆள்வான் என்று நவின்றேத்தி பாதம் பன்னாள் பணியும் அடியார் தங்கள் மேல் ஏதம் தீர இருந்தான் வாழும் ஊர் போலும் வேதத் தொலியால் கிளி சொல் பயிலும் வெண்காடே. தம்முத்தரும்ப தடமூன்றுடையான் தனை உன்னி கண்முத்தரும்ப கழற்சேவடி கை தொழுவார்கள் உன்முத்தரும்ப உவகை தருவானூர் போலும் வெண்முத்தருவி புனல் வந்து அலைக்கும் வெண்காடே. நரையார் வந்து நாளும் குறுகி நணுகாமுன் உரையால் வேறா உள்குவார்கள் உள்ளத்தே கரையா வண்ணம் கண்டான் மேவும் ஊர் போலும் விரையார் கமலத்து அன்னம் மருவும் வெண்காடே. பிள்ளை பிறையும் புனலும் சூடும் பெம்மானின்று உள்ளத்து உள்ளித் தொழுவார் தங்கள் ஒரு நோய்கள் தள்ளி போக அருளும் தலைவன் ஊர் போலும் வெள்ளை சுரி சங்கு உலவித் திரியும் வெண்காடே. ஒளிகொள்மேனி உடையாரும்பராளி என்று அளியராகி அழுதுற்று ஊறும் அடியார்கட்கு எளியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர் போலும் வெளிய உருவத்தானை வணங்கும் வெண்காடே.
கோள்வித்து அனைய கூற்றம் தன்னைக் குறிப்பினால் மாள்வித்து அவனை மகிழ்ந்தங்கு ஏத்த மாணிக்காய் ஆள்வித்து அமரர் உலகம் அளிப்பா னூர்போலும் வேள்விப் புகையால் வானம் இருள்கூர் வெண்காடே. வளையார் முன்கை மலையாள் வெருவ வரைவூன்றி முளையார் மதியம் சூடி என்று முப்போதும் இளையாது ஏத்த இருந்தான் எந்தை ஊர்போலும் விளையார் கழனி பழனம் சூழ்ந்த வெண்காடே. கரியானோடு கமல மலரான் காணாமை எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் என்பார்கட்கு உரியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர்போலும் விரியார் பொழிலின் வண்டு பாடும் வெண்காடே. பாடும் அடியார் பலரும் கூடிப் பரிந்தேத்த ஆடும் அரவம் பெருமான் அறிவு இன்றி ஆடும் அரவம் அசைத்த பெருமான் அறிவின்றி மூடம் உடைய சமண் சாக்கியர்கள் உணராத வேடம் உடைய பெருமான் பதியாம் வெண்காடே. விடையார் கொடியான் மேவி உறையும் வெண்காட்டை கடையார் மாடம் கலந்து தோன்றும் காழியான் நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அடையா வினைகள் அமரலோகம் ஆள்வாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பிரம்ம வித்யாநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.